நாளைக்கு நடிக்க போறோம், பெரிய அளவு போறோம்டா. இது போதும் நம்மளுக்கு.
சதீஷ் டேக் ஓகேவா?
ஆ ஓகே சார், ஓகே ஃபார்ம்ல இருக்கேன், ஃபுல் ஃபார்ம்ல இருக்கேன் சார்.
ஓகே, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கீங்க, ஓகேவா?
Okay sir, okay sir. வந்துட்டு எப்படியாவது என்னை காப்பாத்துங்க சார். இந்த படத்துல நான் நடிக்கிறோம், நல்ல பெரிய நடிகன் ஆயிடுறோம்
சதீஷ், உனக்கு டைலாக் தான். என்ன டைலாக்னா, விட்டுருண்ணே, வேணாண்ணே, எனக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்குண்ணே, போயிடுறேன். ஓகே,
சார். ஓகே சார், பண்ணலாம் சார்.
take rolling action.
அண்ணே அண்ணே என்னைய விட்டுருங்கண்ணே, எனக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்குண்ணே, நான் போயிடுறேண்ணே.
சதீஷ், நான் சொல்ற மாதிரி பண்ணு. விட்டுருங்கண்ணே, வேணாண்ணே. இப்படி பண்ண சொன்ன நீ என்ன சுதாகர் மாதிரி பண்ற? அதெல்லாம் வேணாம், புரியுதா? ப்ளீஸ் நீ முதல்ல ரிஹர்சல் பண்ணு.
சரிங்க சார். அண்ணே
அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, எனக்கு மண்டையில ஏறுது.
சார் சார் சரிங்க சார், சரி சார், பண்ணிடலாம் சார் கரெக்டா.
ஐயோ, இப்ப கூட அவர் மாதிரியே பண்றானே. ஒழுங்கா பண்ணு, ஒழுங்கா பண்ணு, ஒழுங்கா பண்ணு, சொல்லி கொடுக்குற மாதிரி பண்ணு.
சார் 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 வேணாம் சார், எனக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கு sir. Sir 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 கரெக்டாக பண்ணிடுங்க சார்.
அவர மாதிரியே பண்றானே.
இது டைரக்டர் யாரு?